அம்மாப்பேட்டை நண்பர்களுக்கு என் இனிய வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சில வெப்சைட் வந்து நம்ம உள்ளே போனோம்னா ஓப்பனே பண்ண முடியாது. நான் ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று இது பண்ண லிங்க் அனுப்பி விட்றேன். அதை நீங்கள் போனீங்கன்னா எந்த வெப்சைட்டாக இருந்தாலும் உள்ளே அலோவ் பண்ணும். இந்த வீடியோ அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இப்போ கிளிக் பண்ணுறேன். இந்த வெப்சைட் பாருங்கள், கிளிக் பண்ணிட்டேன்னா லோடிங் ஆகிட்டே இருக்குது. ஆனால் பாருங்கள், அப்படியே நிற்கிது உள்ளே உள்ளே உள்ள. இப்போ நான் ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று இன்ஸ்டால் பண்ணுறேன். You five not one இதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இதை மினிமைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வெப்சைட்டை ரீலோடு பண்ணுங்கள், ஓப்பன் ஆயிரும். ஓகேவா? இப்போ இதை யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.